Pandian Stores சீரியல்ல இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சக்திவேல் மறுபடியும் meena வேலை செய்யற ஆபீஸுக்கே வந்து மிரட்டிட்டு போறாப்ல, ஒழுங்க மரியாதையா நோட்டீஸை திருப்பி வாங்கிக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா meena இருந்துகிட்டு, நீங்க எப்ப கடையை காலி பண்றீங்க, நீங்க வந்து புறம்போக்கு இடத்துலதான் இந்த கடையே வச்சிருக்கீங்க, கூடிய சீக்கிரத்துல அதை இடிச்சிருங்க, இல்லைன்னா நாங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொல்லி meena பதிலுக்கு பேசிடுறாங்க. இங்க நம்ம kathir meena kathir raaji இவங்க ரெண்டு பேருமே வந்து சென்னைக்கு கிளம்புறாங்க. ஆனா வீட்டுல வந்து கல்யாணத்துக்கு போறோம், ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு பொய் சொல்லிட்டு தான் கிளம்புறாங்க. உண்மையாலுமே வந்து போலீஸ் ட்ரைனிங் தான் போறோம் அப்படிங்கிறத யாருக்கிட்டையுமே சொல்லவே இல்லை. pandiyan ஏற்கனவே வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப pandiyan வர்றதுக்கு முன்னாடியே சொல்லிட்டு கூட போகாம அவங்களுக்கு முன்னாடியே கிளம்புறாங்க. meena கிட்ட மட்டும் raaji தனியா கூட்டிக்கிட்டு போயிட்டு உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்ப நம்ம kathir ராஜியும் கிளம்பி போயிடுறாங்க இல்லையா, பின்னாடியே நம்ம pandiyan வந்து எங்க kathir எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாப்ல. ஒரு ஏசி பஸ் இருக்கு, அந்த பஸ்லனாச்சும் போயிட்டு வர சொல்லு, அதுல வந்து படுத்துக்கிட்டே போகலாம், எதுக்கு கண்ணை முடிச்சு கார் ஓட்டிக்கிட்டு போகணும் அப்படின்னு pandiyan சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனாதான் நம்ம kathir ராஜியும் முன்னாடியே போயிட்டாங்க இல்லையா. இந்த விஷயத்த கேட்ட உடனே நம்ம பாண்டியனுக்கு பயங்கரமா கோவம் வந்து தாம் தூம்னு குதிக்க ஆரம்பிக்கிறாப்ல. சரி பேச்ச மாத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம meena ஆபீஸ்ல நடந்த பிரச்சனைய சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ராஜியோட சித்தப்பா மறுபடியும் ஆபீஸுக்கு வந்து மிரட்டுறாப்ல அப்படின்னு pandiyan கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்ட உடனே senthil க்கு பயங்கரமா கோவம் வந்து அங்க கிளம்பி பிரச்சனை பண்றதுக்காக போக பாக்குறாப்ல. ஆனா pandiyan தடுத்து நிப்பாட்டி, நீ எதுவும் பண்ண வேணாம், இந்த விஷயத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாப்ல. pandiyan என்ன பிளான் வச்சிருக்கிறாப்ல, என்ன பண்ண போறாப்ல அப்படிங்கிறது தெரியல. சோ அதுக்கப்புறம் senthil meena கிட்ட ஏன் என்கிட்ட இந்த விஷயத்த முன்னவே சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையே இல்லை, இது எப்பயும் எனக்கு வர்ற பிரச்சனை தான், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க நம்ம kathir raaji இவங்க ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. கூடவே ஒரு பேசஞ்சரையும் அழைச்சிக்கிட்டு தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. சோ அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.